ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம். கிருஷ்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். இன்றைக்கு நம்ம 20வது பாசுரத்தை பற்றி பார்க்க போகிறோம். 33 அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய்,
செற்றார்க்கு
வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்பொழுதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். அழகான இந்த 20வது பாசுரம் தாயார் மற்றும் பெருமாள் இருவரையுமே துயில் எழுப்புவதாக இருக்குதுங்க. இது மட்டும் இல்லாமல் திருமலையில பெருமாளை துயிலெழுப்பதற்காக இப்பொழுதும் திருப்பாவையை பாடி எழுப்புறாங்க. பெருமாளுக்கு திருப்பாவை என்றால் மிகுந்த இஷ்டம். அதனால் தவறாமல் நீங்கள் உங்கள் இல்லத்தில் திருப்பாவையை பாடுங்கள். இந்த பாசுரத்தில பெருமாள் மற்றும் தாயாரை துயில் எழுப்புறாங்க. எப்படி சூர்பனகைக்கு ராமன் மட்டும் போதும், சீதை தேவையில்லை என்று சொல்லும் பொழுது மூக்கு காது அறுபட்டு சென்றார்களோ, அதே போல ராவணனுக்கு சீதை மட்டும் போதும், ராமன் வேண்டாம் என்று சொல்லும் பொழுது உயிரே பிரிந்ததோ, அதே போல ராமர் மற்றும் சீதையை இணைத்த விபீஷ்ணர் இப்பொழுது வரை சிரஞ்சீவியாக வாழ்ந்து கொண்டு ராமர் சீதையுடைய அடியவராக இருக்கிறார். அத்தகைய மிகப்பெரிய பாக்கியத்தை அவங்க பெற்றிருக்காங்க. அதுபோல இப்பொழுது இந்த 20வது பாசுரத்தில் அந்த திவ்ய தம்பதிகளை நம்ம எழுப்ப போகிறோம். ஆண்டாள் தாயார் எப்படி எழுப்புறாங்கன்னு பார்க்கலாம். 33 அமருக்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே. இப்பொழுது அசுரர்கள் யாராவது வந்தாங்க அப்படின்னா தேவர்களை உடனடியாக காக்க வேண்டும். 33 கோடி தேவர்களையும் உடனே காக்க வேண்டும் என்பதற்காக முன்னே சென்று நிற்கக்கூடிய கலியே மிடுக்கானவனே, கப்பம் தவிர்க்கும் தேவர்களுடைய நடுக்கத்தை தவிர்ப்பவனே. அதே போல நாங்கள் குளிரினால் நடுங்கிக் கொண்டிருக்கிறோம், எங்களது குளிரையும் எங்களது நடுக்கத்தையும் நீ போக்க வேண்டும், அதனால் நீ துயில் எழாய் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு செப்பம் உடையாய், நேர்மையாக இருப்பவனே, திரளுடையாய், எதிரிகளை மண்ணில் சாய்ப்பவனே, வெப்பம் கொடுக்கும் விமலா, நடுக்கமும் பயமும் எதிரிகளுக்கு தீய சக்திகளுக்கு கொடுக்கும் விமலா, தீய சக்திகளை அழித்தாலும் எந்த ஒரு தோஷமும் இல்லாதவனே. இப்படி இரண்யகசுபவை நரசிம்மர் வதம் செய்யும் பொழுது அவர் கையெல்லாம் ரத்தம் படிந்திருந்தாலும் அவர் தூய்மையானவராக இருக்கிறாரோ, அதே போல இங்கே தீய சக்திகளை அழித்தாலும் எப்பொழுதும் தூய்மையாக இருக்கக்கூடியவனே துயிலெழாய், நீ எழுந்திருக்க வேண்டும். செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்கில். இப்பொழுது பிராட்டியை எழுப்புறாங்க ஆண்டாள் மற்றும் தோழிகள். செப்புக்குடம் போல திருமார்பகங்களை கொண்ட பிராட்டியே, சிறுமருங்குல் சிறுத்தை இடையை கொண்ட நப்பின்னை நங்காய், பெண்களுக்கே உரிய அனைத்து அழகையும் கொண்ட தாயாரே, திருவே மகாலட்சுமியே, நீங்கள் துயிலெழ வேண்டும். நப்பின்னை பிராட்டியை பதத்துல நீலாதேவி தாயார் தான் நப்பின்னையாக இங்கே அவதாரம் செய்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனால் நப்பின்னை தாயாரும் நீலாதேவியும் பூமாதேவியும் ஸ்ரீதேவியும் லக்ஷ்மி தாயாரும் இவங்க அனைவருமே லக்ஷ்மி தேவியின் அம்சங்களே ஆவாங்க. லக்ஷ்மி தாயாரே இத்தனை வடிவங்கள் எடுத்திருக்காங்க. அதனால நப்பின்னை திருவே மகாலட்சுமியே துயிலெழாய் அப்படின்னு தாயாரை எழுப்புறாங்க. உக்கமும் தட்டொழியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். உக்கமும் விசிறியும் தட்டொளியும் கண்ணாடியும் தந்து உன் மணாளன் உன்னுடைய கணவனான கிருஷ்ணரையும் எங்களுக்கு தர வேண்டும். இடத்தில் இப்படி சொல்லும் பொழுதே நாம் புரிந்து கொள்ளலாம், இது சாதாரண பூலோகத்தில் இருக்கக்கூடிய பந்தம் இல்லை அப்படின்றதை. இது ஜீவாத்மா மற்றும் பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய பந்தங்கள். இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த நீராட்டேலோர் எம்பாவாய் என்பது எதனை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீவாத்மா பரமாத்மாவோடு இணைவதையே இது குறிக்கிறது. இதை யார் இணைக்கிறாங்க? லக்ஷ்மி தாயாரே இதை இணைக்கிறாங்க. அதனால தான் நப்பின்னை பிராட்டி லக்ஷ்மி தாயாராக இருக்கக்கூடிய அவர்களிடம் விசிறி, கண்ணாடி மற்றும் கிருஷ்ணரை கேட்கிறாங்க ஆண்டாள் மற்றும் தோழிகள். இதுவே 20வது பாசுரத்தின் அழகான விளக்கமாகும். ஓம் நமோ நாராயணாய. தாயார் திருவடிகளே சரணம், கிருஷ்ணா சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாரோட இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் அருளை பெறட்டும். தவறாமல் உங்களுடைய கிருஷ்ணர் முன்னும், தவறாமல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் மற்றும் பெருமாள் தாயார் முன்னிலையிலும் இந்த திருப்பாவையை பாடுங்க. அவங்க உங்களுக்கு அருள் செய்வாங்க. ஓம் நமோ நாராயணாய.